ஒண்ணு வேண்டாம் மாப்பிள்ள. ப்ரோ உன்னை உள்ள தெரியும், மேல வந்து மாட்டி
தொடரா தொஸ்ட்டு பையன்டா போடணும் அதுக்கு.
பா மாஸ்க்.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நாங்க பேசுற மாதிரி ஆயிடுவோம் அடிக்கடி. வேற ஒன்றும் இல்லைங்க, லைட்டா டஸ்ட் அலர்ஜி இருக்கு எனக்கு.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்.
மச்சானுக்கு ஆஸ்மா இருக்கு. எவ்வளவு தைரியமா பண்றான் பாத்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவான் மச்சான்.
கர்ம கர்மா ஊராடாது.
உங்களுக்காக சாப்பிட்டு காட்ட போறான்.
முடிட்டு தொடங்கப்பா, வேலை இருக்கு.
இந்த வீடியோலாம் காட்டுவீங்களா? காட்டுவீங்க.
எடிட் பண்ணி கட் பண்ணி போடலாம் ப்ரோ.
ஏன் ப்ரோ
கண்டென்ட் மாட்டோம் ப்ரோ.
அழுத்தி தொடரா
மாஸ்க் கேட்டுறா முதல்ல வாயுல்லா போதுடா டஸ்ட்.
ப்ரோ? டஸ்ட் சாப்பிட்டா நல்லது ப்ரோ உடம்புக்கு.
அசிங்கமா நான் கேட்டுருவேன் ப்ரோ.
ஐயோ, வெள்ளை சண்டை வேற போட்டு ஆர்வத்துல.
அறிவாளிடா நீ. ஆனா டேய் போடா மாத்திடுறா.
வேணா வேணா ரீல்ஸ். என்னடா ஜி
சா இது ஓகேவா?
ப்ரோ? வேணா ப்ரோ.
அசிங்கமா இருக்கானுங்க.
மாஸ்க் எங்க போடுறேன்னா எங்க போட்டு?
நம்மளுக்கு எங்க வசதியா இருக்கோ அங்கதான் ப்ரோ போட முடியும்.
அதுனா உண்மைதான் ப்ரோ. இப்போ குஞ்சுல வசதியா இருந்ததுன்னா குஞ்சுல போட்டுப்பீங்க.
ப்ரோ அந்த ஆபரேஷன் கத்தி எடுங்க. ஆபரேஷன் கத்தி எது ப்ரோ?
ஆப்ரேஷன் சட்டி ப்ரோ.
சட்டி இல்ல ப்ரோ, அது வந்து பேஷண்ட். இப்ப இவன் பேஷண்ட், இது ஆபரேஷன் கத்தி. இப்ப என்னன்னா இந்த கிட்னி ஹார்ட்லாம் வருதுல்ல, அது எல்லாத்தையும் பீஸ்
இதுல ஆ
எல்லாரும் சேர்ந்து ஆபரேஷன் பண்ணலாம்.
நாங்களுமா டாக்டர்?
கோஆபரேஷன் கேள்விப்பட்டது இல்லையா, அதை பண்ணுங்க.
ரொம்ப திமிரா பண்ணுவான்.
ஆமா டாக்டர்,
நான் ஒண்ணு
லைட்டா ஆண் பால் கலந்து தொடச்சிங்கன்னா பா.
என்ன bro?
தொடுங்க தொடுங்க. Welcome to
Welcome to Tamil vlogs. ஆமா
கேர்ள்ஸ்ல யாருன்னா வீட்டுல பாத்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
லைட்டா ஹேர் ஸ்டைல் செட் பண்ணிக்கிறேன். Where is my hair style?
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வரும்.
மச்சான் நான் அழகாக இருந்தா நான் ஒரு ஆண் அழகன்றா.
ரைட் எனக்கு ஆசையா தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மூக்குள்ள போகுது, மண்டைக்கு ஏறுது. மச்சான் வந்து அழகா இருக்கான்.
அதனால
ஜூ பாய்
அத வராதுடா மச்சான் டஸ்ட்.
ஓகே, இவன் ஒரு பையில அமுகணுமா ஃப்ரெண்ட்ஸ்? உள்ள தொடிடா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ப்ரோ, எது அது உள்ள எப்படி இருக்குன்னு பாரு.
உள்ள நீளமா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அது இல்ல, அது இல்ல ப்ரோ, நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் இது பாருங்க, நீங்க நம்பலன்னா நானே காட்டுறேன் எடுத்து. கருப்பா பூச்சி நீ எடுக்கிறதுல போலடா.
ஆனா செம்ம டெஸ்டடா.
இழுங்க அவனே ஃப்ரெண்ட், நீளமா இருப்பது பாருங்க. Done, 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 done. அது ஏதோ கொட்டுது.
என்னடா ஏதோ பார்த்தேன். என்ன அது பா புதுசாரா? ஃப்ரெண்ட்ஸ் இத பாருங்க.
பழசு. Sorry sorry friend,
என்னடா இது?
உடைச்சு வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட். ஆனா உங்ககிட்ட கேட்டு தூக்கி போட்டுடலாமா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
கேட்டுட்டா கேளாங்கல்ல போட்டுடலாம் ஃப்ரெண்ட், நல்லா காசு கிடைக்கும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
ஆனா எனக்கு அது கூட மனசு இல்லடா.
நீ கொஞ்சம் பார்த்து எதனா உள்ளதுலடா.
மச்சான் புதுசா கொண்டா தொட்டிக்கணும்னு அவசியமே இல்லடா எனக்கு.
அவரை பார்த்து ஏமாந்த ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பசங்க என்ன பண்ணிடுறானுங்க, மனசை பார்த்து ஏமாற மாட்டானுங்க, அழகை பார்த்து ஏமாத்திட்டு அப்புறம் அழுகுறானுங்க, சரக்கு அடிக்கிறானுங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ? Mental specialist. இன்னும் மெண்டல் ஆகலடா.
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதுதான்.
சரக்கு அடிச்சா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ப்ரோ,
ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நாங்க எதுவும் பண்ற மாதிரி ஐடியா இல்லை, தொச்சின்னு இருக்கோம்.
ஆமா,
இப்போ எதிர் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சைட் அடிக்கிறோம் ஜாலியா.
அது
நேரம் பார்த்து ஏன்டா ஃபோக்கஸ்ல கை வச்ச? ஃபோக்கஸ் பண்றா. ஓகே மச்சான், ஓகே ஓகே.
உடஞ்சி போன சப்வேவை காட்டி ஃபிகருங்கிற.
பொண்ணு இல்ல ஃப்ரெண்ட், அவன் ஆயா.
ஆயாவை பாக்குற பழக்கம் எங்களுக்கு எந்த எந்த ஜென்மத்துல எனக்கு வராது. இவனை மாரி ஆயாவை பார்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அட காஞ்சி போனவன வாடி போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இப்ப வந்து கைட்னு ரொம்ப ஆசையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சார்?
மச்சி இவன்டா.
ஏய் இவன்டா.
ஆமாடா.
ப்ரோ அதான் கைட்னா மூக்குள்ள விடுறீங்க என்ன ப்ரோ?
ஆ
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
Sorry bro.
Friends நான் நான் வந்து
என்னடா பொட்டை மாதிரி பண்ற?
கொஞ்சம் அழகா இருக்கேன்னா
உலக அழகன் நான் தான்.
அது இன்னும் கோடம்பாக்கத்துல.
கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க போற போகல.
ஆமா சொன்னீங்கன்னா கோடம்பாக்கம் கஸ்டமரா வச்சு சாரி பிக்கப் லைனா வந்து
வார வாரம் ஆறு வாரம்.
அதான் வார வாரம் போறானா.
டேய் சும்மாறா.
What bro?
It's very wrong bro.
டேய் சும்மாறா சும்மாறா. நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா?
மேலாயுமே
ப்ரோ வேற எதனா எடுங்க ப்ரோ. இங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிருக்கேன் நானு. ரெண்டு சைடு சூத்து, ரெண்டு சைடு லாக்ல இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொட்டிய வச்சான் ஃப்ரெண்ட்ஸ்.
வார வாரம் ஆறாம் வாரமா இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு தானே மச்சான். இந்தா இதை அப்படியே அங்க மாத்து. இந்தா.
பேட்டரி இல்லாமடா போடுவாங்க அதுல.
ஏய், எவ்வளவு தொச்சாலும் டெஸ்ட் வந்துனே இருக்குடா.
சரி
சாரி மாப்பிள்ள. இந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியல கேமரால பாத்தீங்கன்னா பறக்குறான், கொசு மாரி பறக்குறான்.
என்னது
பாக்டீரியாஸ்லாம் கொசு. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருநூத்தி பதினாறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் திரும்பி வச்சாங்க.
துரும்படி வச்சுட்டாங்க. தாங்க நிலைமை, வாழ்க்கையே துரும்பிடிது ஃப்ரெண்ட்ஸ்.
காதல்ல தோத்தா வாழ்க்கை மட்டும் இல்லடா, மொத்தமா கணக்கு தெரியும். இதே காதல்ல வந்தா பக்கத்துல என்ன நடந்தாலும்
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க? நல்ல பிளேயர்னா. அம்மால போடான்னா போர்டு போர்டு மட்டும் தான் ஆடணும். மத்த பொருள் எடுத்துன்னு போய் மட்டை வச்சு விடணும்.
அனுபவத்துல சொல்றா மனச. ப்ரோ, இந்த காதோல் காதோல் இருக்குல்ல, காதோல், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த டாபிக்கே வேணாம் ப்ரோ. காதல வேணும் பெண்ணை ஏன் பெண்ணை கண்ணீரும் உப்புத்தான்,
அவன் வளர்றான், அது அவன் இதுலயே சொல்றான்.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், காதலித்ததே தப்புத்தான். நடினால அது போல லவ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸா இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு பெஸ்ட் ஆயிடுறானுங்க.
என்னது எதை வச்சு சாப்பிடுறோம்?
பரோட்டா, சால்னா குருமா.
அப்புறம் இது எதுக்கு? இந்த பச்சடி தான் பாய் பெஸ்டி.
நோ பெஸ்டி அந்த சீன்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
பெஸ்ட் ஆயிட்டு லவர் ஆயிடுறானுங்க.
ஃப்ரெண்ட்ஸா பேசுறீங்களா சந்தோஷமா இருக்கும், லைஃபே ஜாலியா போகும்.
நேற்று நடந்ததை சொல்லுவா பாய்.
உங்களுக்கு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சொல்லுங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளவுதான், மூடிடுவான் வாய. ரெக்கார்டு ரெக்கார்டு ஒண்ணு இருக்கு, காட்டுவான்.
இல்ல இல்ல
குடுக்கிற பிரஷர்ல தான் நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
சைலண்ட் ஆயிடுவான். இந்த பெஸ்டிங்க இருக்கிற வரைக்கும் உருப்பிட மாட்டீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் யாரும் பெஸ்டி இல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவா உருவாக்கிறானுங்க. Sorry bro.
Friends Spiderman friends இவன்
பிரச்சனை
ஒருத்த அவன் ஸ்பைடர் மேனா பின்ன நான் யாரா தூம.
பையில போடுப்பா.
பையில போடுறா இங்க பையன் என்னடா இது
அது ரொம்ப வச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அட்டாகம் பண்ணா டபுள் சாட்டு
எடுறா உமா இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இத போடு. சீ சீ மச்சான் ஆள் அழகா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பாருங்க.
சொட்டை தெரியுதாடி?
ஏய் இல்ல இல்ல தூக்கி விடுறா.
இப்போ ஓகேவா ப்ரோ?
எனக்கும் அப்படிதான் இருக்கும் பாரு.
அவங்களுக்கு தெரிஞ்சா மண்டை, நம்மளுக்கு தெரிஞ்சா சொட்டைன்னு வானுங்க. எதுக்கு?
அப்படி அப்படி சொல்லு
இதனாலதான் நான் இந்த விஷயத்த தலையிட மாட்டேன்.
ப்ரோ.
வேலை நிறைய இருக்கு ப்ரோ. டேய் அந்த பையன் இருறாருன்னா
சாரி ப்ரோ.
ஃப்ரெண்ட், இங்க பாருங்க ஃப்ரெண்ட், ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ் மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏங்க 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 ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி.
அந்த மாதிரி ஸ்கிட் ஃப்ரெண்ட்ஸ்.